Hello Madurai மக்களே, இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்ரூட்மெண்ட்லேருந்து என்ன ஜாப் கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? First job architect. இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேரும் அப்ளை பண்ணிக்கலாம். Fresher and experience both are ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பிஏ ஆர்கிடெக்ட் அப்படின்னா டிப்ளமோ ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கணுங்க. இதுக்கு சேலரி 15லேருந்து 25 வரை கொடுக்குறாங்க. இது வந்து காளவாசல் பைபாஸ் ரோடில் லொக்கேட் ஆயிருக்கு. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. செகண்ட் ஜாப் வந்து அட்மிட் கம் அக்கௌண்டன்ட். இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக 1லேருந்து 2 இயர் வரை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேசிக் அக்கௌண்ட் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு ஃபீமேல் கேண்டிடேட் அப்ளை பண்ணிக்கலாம். பிகாம் படிச்சிருந்துருக்கணும். சேலரி பார்த்தா 12,000லேருந்து 15,000 வரை தராங்க. டைமிங் மார்னிங் 10லேருந்து நைட் 7 வரை. இது கிருஷ்ணாபுரம் காலனி madurai யில் இருக்குது. இதுக்கு பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஃபர்தரான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அங்கேருந்து ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்காங்கங்க. அடுத்த ஜாப் என்னென்னா டேட்டா அனலிஸ்ட். இது கண்டிப்பாக 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எதுலனா டேட்டா அனலிஸ்ட், அப்படி இல்லைன்னா அதோடு சேர்த்து மைஸ்கூல் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட்லையும் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. இதோட சேலரி வந்து அவங்கவுங்க பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து கொடுப்பாங்க. ஏஜ் வந்து கண்டிப்பாக 30 கீழே இருக்கணும். லொக்கேஷன் கேட்கணும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்த ஜாப் பார்த்தோம்னா ஆஃபீஸ் பாய் ஜாப். இதுக்கு மேல் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக பைக்கும் லைசன்ஸும் இருக்கணும். இதுக்கு சேலரி 12லேருந்து 14 வரை தராங்க. ப்ளஸ் அலவன்ஸோட ஏஜ் வந்து 30க்கு கீழே இருக்கணும். இது சிம்மக்கல் லொக்கேட்டாக இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ நீங்கள் ஃபர்தராக டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். லாஸ்ட் ஜாப் என்ன பார்த்தோம்னா ரிசப்ஷன் கம் அட்மிட் ஜாப்ங்க. இதுக்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் 1லேருந்து 2 இயர் வரை இருக்கணும். டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து நைட்டு 7:30 வரைக்கும். சேலரி 15,000லேருந்து 18,000 வரைக்கும் கொடுக்குறாங்கங்க. இது வந்து ரிசப்ஷன் கம் அட்மின் ரெண்டு ஒர்க்குமே சேர்த்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா அண்ணா நகர் லொக்கேட்டாக இருக்குங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸுக்கு கீழே நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? ஜாப் எப்படி எப்படின்னு தெரியலையா? நம்ம NRG ரெக்ரூட்மெண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஐ கிளிக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், see you.